Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய video hundred and seventeen வாஸ்து eight. என்ன தலைப்பு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன்னா, நம் வீட்டில் வடமேற்கு பகுதியில், நம் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம். சரிங்களா? தலைப்பு என்ன? நம் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம், வாஸ்து. வாங்க பார்க்கலாம். Video hundred and seventeen வாஸ்து eight. தலைப்பு நம் வீட்டின் நம் வீட்டில் தென்மேற்கு பகுதி தென்மேற்கு பகுதி தென்மேற்கு தான் நைருதின்னு சொல்கிறோம். நைருதி தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம்? பகுதியில் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? தலைப்பு என்னன்னா, நம் வீட்டின் நம் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம்? அந்த தென்மேற்கு பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? நைருதி அப்படிங்கிறோம். நம் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம். வாங்க, வடக்கு, கிழக்கு, தெற்கு, தெற்கு, மேற்கு. இப்போ இதை நம்ம நாலாக பிரிச்சிடறோம். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே பில்டிங் கட்டுறோம் இல்லைங்களா? மேற்கு பக்கம் கொஞ்சம் இடம் விட்டுட்டு, தெற்கு பக்கம் கொஞ்சம் இடம் விட்டுட்டு, கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் நிறையா இடம் விட்டு வீடு கட்டிடுறோம். இது வந்து பில்டிங். பில்டிங் இப்போ நம்ம நாலாக பிரிக்கிறோம். இதை சமமாக நாலாக பிரிக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் நாலாக பிரிக்கிறோம். இப்போ இந்த பகுதி வடகிழக்கு, வடகிழக்கு. இந்த பகுதி வடமேற்கு, வடமேற்கு. இந்த பகுதி தென்கிழக்கு, இந்த பகுதி தென்மேற்கு. இந்த பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். தென்மேற்குல நைருதின்னு சொல்கிறோம். தென்மேற்கு மூலையை தான் நம்ம குபேர மூலைன்னு சொல்கிறோம். இது பில்டிங்கு, பில்டிங் வெளியில் இருக்குது இல்லைங்களா? இந்த இடம் மேடாக இருக்கணும். இந்த இடம் பில்டிங்லேயே ரொம்ப மேடாக இருக்கக்கூடிய இடம். இதுதான் குபேர மூலை. குபேர மூலை மேடாக, மிகவும் மேடாக இருக்க வேண்டும். மேடாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். இது வந்து குபேர மூலை. இந்த இடம் வந்து ரொம்ப மேடாக இருக்கணும். பில்டிங்க்கும் பில்டிங்குக்கும் காம்பவுண்ட் வால்க்கும் மிடில் இருக்கிற இந்த இடம் குபேர மூலை. இது வந்து மேடாக இருக்கணும் இது. ஓகேங்களா? அப்போ இங்கே பில்டிங் கட்டுறீங்க. இதில் நம்ம first floor, second floor, third floor அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எத்தனை மாடி வேணாலும் கட்டிக்கலாம். நல்லா கவனிக்கணும். ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, அந்த ஃப்ளாட்டு ஸ்கொயராகவோ அல்லது ரெக்டாங்குலராகவோ இருக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பார்த்து வாங்கிடுறோம். வாங்கிட்டு காம்பவுண்ட் வால் போடுறோம். காம்பவுண்ட் வால்க்கு மிடில் பில்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறோம், வீடு கட்டிடுறோம். இப்போ மேற்கு பகுதியில் குறைவாக இடம் விடுறோம், தெற்கு பகுதியில் குறைவாக இடம் விட்டு, வடக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் நிறையா இடம் விட்டு வீடு கட்டிடுறோம். தென்மேற்கு மூலை, அதுதான் நைருதி. தென்மேற்கு தான் நம்ம நைருதி, நைருதி.
நைருதி சொல்கிறோம். அந்த தென்மேற்கு மூலையில் தென்மேற்கு மூலையில் பில்டிங்க்கு வெளியில் காம்பவுண்ட் வால்குள்ளே அந்த கார்னரில் மேடாக இருக்கணும். வடகிழக்கு மூலையில் பள்ளமாக இருக்கணும்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தென்மேற்கில் தென்மேற்கு கார்னர் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க, நைருதி. அந்த இடம் எப்பவுமே மேடாக இருக்கணும். இந்த பாயிண்ட்டை நல்லா மனசில் பதிய வச்சுக்கணும். தென்மேற்கு மூலை, நம் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம்? தென்மேற்கு மூலை தான் நாலு கார்னரில் நாலு கார்னர் மூலையை விட அதிக மேடாக இருக்க வேண்டும். அதுதான் குபேர மூலை என்று சொல்கின்றோம். வாஸ்து பகவான் வடகிழக்கு பகுதியில் தலை வச்சு தென்மேற்கு மூலையில் தான் கால் நீட்டுவார். அப்போ அவர் கால் நீட்டுற பகுதி மேடாக இருக்கணும். அந்த இடத்துல தான் லக்ஷ்மி வாசம் செய்கின்றாள். குபேர மூலைன்னு அதுக்கு பேர் சொல்கிறோம். சரிங்களா? லக்ஷ்மி வாசம் செய்கிறார். இந்த பாயிண்ட்டை நல்லா மனசில் பதிய வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டீங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டியாச்சு, செகண்ட் ஃப்ளோரும் வைக்கிறீங்க. சில வீடுகளில் தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த் ஃப்ளோர் வச்சு லிஃப்ட்டும் வைப்பாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க கட்டிடுறாங்க. இப்போ நீங்கள் கா மொட்டை மாடி லாஸ்ட்டாக ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் கட்டிட்டு மேலே மொட்டை மாடி. அப்போ மொட்டை மாடியில் தென்மேற்கு பகுதியில் தான் மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் வைக்கணும். இப்போ சில வீடுகளில் செகண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் கட்டியிருக்காங்கன்னா அப்போ செகண்ட் ஃப்ளோர் கட்டாங்கன்னா தேர்ட் ஃப்ளோரு மொட்டை மாடியாக விட்டுருவாங்க. அப்போ அந்த தேர்ட் ஃப்ளோரில் இந்த தென்மேற்கு மூலையில் தான் மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் வைக்கணும். எத்தனை மாடி நம்ம கட்டுறோமோ கடைசியில் மொட்டை மாடியில் தென்மேற்கு பகுதியில் மேல்நிலை தொட்டி வரணும். என்ன வரணும்னா மாடியில் இந்த இடத்துல மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் மேல்நிலை தொட்டி நிலை தொட்டி மாடியில் வைக்கணும். தொட்டி மாடியில் மாடியில் மேல்நிலை தொட்டி வைக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டிட்டாங்கன்னா அப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் மொட்டை மாடியாக வச்சுடுவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் தென்மேற்கு பகுதியில் நம்ம மேல்நிலை தொட்டி வச்சிடுறோம். சில வீடுங்க ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் கட்டிட்டாங்கன்னா செகண்ட் ஃப்ளோரை மொட்டை மாடியாக வச்சுடுவோம். அந்த செகண்ட் ஃப்ளோரில் நம்ம தென்மேற்கு பகுதியில் மேல்நிலை தொட்டி வைக்கிறது சிறப்பு. சில வீடுங்க ரெண்டு மா மாடி கட்டிடுவாங்க, ஃபோர்த்து ஃப்ளோரை மொட்டை மாடியாக விடுவாங்க. Ground floor first floor second floor கிட்ட. அப்போ ஃபோர்த்து மாடியில் தென்மேற்கு பகுதியில் மேல்நிலை தொட்டி வைப்பது சிறப்பு. அது மாதிரி நாலு அடுக்கு மாடி கட்டுறாங்களா, எத்தனை கட்டுறாங்களோ, அஞ்சாவது மாடியை மொட்டை மாடியாக விட்டால் அந்த மொட்டை மாடியில் மாடியில் தென்மேற்கு பகுதியில் உயரமாக நம்ம மேல்நிலை தொட்டினா வாட்டர் டேங்க், மாடியில் வைக்கிற வாட்டர் டேங்க் வைக்கணும்.
இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தென்மேற்கு பகுதி நைருதின்ற மூலை மேடாக இருக்கணும். அதே சமயத்தில் மேல்நிலை தொட்டி வைக்கிற உயரமாக நம்ம பில்டிங்லேயே உயரமாக இருக்கிற இடம் எதுன்னா, நம்ம மொட்டை மாடியில் மேல்நிலை தொட்டி வச்சுட்டோம்னா எந்த இடம் உயரமாக இருக்கும்? தென்மேற்கு பகுதி தான் இருக்கிறதுலே உயரமாக இருக்கும். சரிங்களா? இருக்கிறதுலே பள்ளமாக இருக்கிறது எது? வடகிழக்கு பகுதியில் பள்ளம் இருக்கும், அதிக உயரம். அப்போ நிறைய பேர் தோட்டம்லாம் வச்சுருந்தாங்கன்னா குபேர மூலையை மேடாக வச்சுருந்தோம். தோட்டங்களில் தென்மேற்கு பகுதியில் உயர உயரமான மரங்களை நடணும். தென்னை மரம், உயரமான மரங்களை நடுறது சிறப்பு. வீட்டில் உயரமாக இருக்கக்கூடிய பகுதி எதுனா தென்மேற்கு பகுதி. தென்மேற்கு பகுதியில் மாடியில் நம்ம வாட்டர் டேங்க் மேல்நிலை தொட்டி வைக்கலாம். கீழே பில்டிங்க்கும் காம்பவுண்ட் வால்க்கும் மிடில் இருக்கிற ஏரியாவில் கார்னரில் குபேர மூலையில் மேடாக இருக்கும். நம்ம காம்பவுண்ட் வால்க்கும் பில்டிங்க்கும் சுற்றி இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, இடைப்பட்ட பகுதி, அந்த பகுதியில் மிகவும் மேடாக இருக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு பகுதி. மிகவும் பள்ளமாக இருக்கக்கூடிய பகுதி வடகிழக்கு பகுதியாக வர மாதிரி பார்த்து நம்ம கட்டணும். கட்டும்போது மழை வந்தால் கூட மழை பெய்கிற தண்ணி பில்டிங்க்கும் காம்பவுண்ட் வால்க்கும் நடுப்புற இருக்கிற பகுதியில் மழை பெஞ்சி வரக்கூடிய தண்ணியெல்லாம் தென்மேற்கு பகுதியிலிருந்து எல்லா பகுதியிலிருந்தும் பள்ளம் வடகிழக்கு பகுதியை நோக்கி போகிற மாதிரி நம்ம மழை நீர் அந்த மாதிரி போகிற மாதிரி வடகிழக்கில் பள்ளமாக வச்சிடணும். அந்த இடத்துல மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கிறதும் சிறப்பு வடகிழக்கில். தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம்? குபேர மூலை தென்மேற்கில் வீட்டுக்கு பில்டிங்க்கும் காம்பவுண்ட் வால்க்கும் நடுப்புற இருக்க பகுதியில் மேடாக வச்சிடறோம். குபேர மூலை மிகவும் மேடாக இருக்க வேண்டும். நாலு கார்னரில் இதுதான் அதிக மேடாக இருக்க வேண்டும். First point. Second point, நம்ம விருப்பம் முதல் மாடியோ ரெண்டாவது மாடியோ மூணு மாடியோ எத்தனை அடுக்கு மாடியோ நம்ம வசதிக்கேற்ப நம்ம கட்டிடுறோம். கடைசியாக இருக்கக்கூடிய மொட்டை மாடியில் உயரமாக மேல்நிலை தொட்டி கட்ட வேண்டும். இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம் வீட்டின் தென்மேற்கு பகுதியில் என்ன செய்யலாம்? ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தாங்க. தென்மேற்கு பகுதியில் காம்பவுண்ட் வால்க்கும் பில்டிங்க்கும் வெளியில் தென்மேற்கு மூலையில் நைரு நைருதின்ற இடத்துல அந்த கார்னர் குபேர மூலையில் நாலு கார்னரை விட அந்த கார்னர் மிகவும் மேடாக இருக்க வேண்டும். First point. Second point, நம்ம விருப்பப்படி எத்தனை மாடி வீடு வேணாலும் கட்டிக்கலாம். கட்டிட்டு கடைசியாக இருக்க மொட்டை மாடியில் தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் உயரமான மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் வைக்க வேண்டும். இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீ கற்றுண்டா போதும். தென்மேற்கு பகுதி எப்போவுமே உயரமாக இருக்கிறதாவும் மேடாக இருக்கிறதாவும் பார்த்துக்கலாம். பில்டிங்க்கு வெளில தென்மேற்கு பகுதியில் நிறைய இடங்கள் இருந்தால் உயரமான மரங்களை நடுவது மிக மிக சிறப்பு.
சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு நல்ல தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இது மிகவும் பயனுள்ள வீடியோங்க. வாஸ்து பற்றி நான் சொல்லி கொடுத்துட்டே வரேன். க கம்மி பாயிண்ட்டாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். அப்போ தான் உங்கள் மனசில் பதியும். ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடத்திட்டு வரேன் பாடத்தை. அது ஒரே பாயிண்ட்டே நான் திரும்ப திரும்ப நாலஞ்சு வாட்டி என்னோடய வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு படிக்க நேரம் இல்லைன்னா இதை நாலஞ்சு வாட்டி போட்டு போட்டு கேட்கும்போது மனசில் நல்லா பதியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணுன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இதுவரை kumaran kp Astrology என்கின்ற youtube channel subscribe செய்த அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் நான் போடக்கூடிய வீடியோவை மிகவும் பொறுமையாகவும் படித்து கொண்டிரு படித்து கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம்.